திராவிட முன்னேற்ற கழகம் மொழிப்போர் தியாகிகளுக்கான நினைவேந்தல் கூட்டம் நடத்துவதாக சுவரொட்டி ஒட்டப்பட்டிருந்தது. நான் மொழிப்போர் தியாகிகள் யாருடைய படமாவது அதில் இருக்குமான்னு அரை மணி நேரமாக தேடி இருக்கேன்னு, ஸ்டாலின் படமும் உதயநிதி ஸ்டாலின் படமும் தான் இருக்கு. சரி, இவர்கள் மொழிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்று தேடும் பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய உண்மை தகவலை கண்டறிந்தேன். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவருடைய பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் கிடைத்தது. தமிழை மூச்செனக் கொண்டு, தமிழை பேச்செனக் கொண்டு என் தகப்பனார் மிகப்பெரிய தமிழுக்கான காவியத்தை படைத்தார் என்று சொன்ன மரியாதைக்குரிய முதலமைச்சர் தமிழ்ல வெறும் இருபத்தி ரெண்டு ஃபெயில் மார்க் வாங்கியிருக்கிறார் என்பதை அறிவார்ந்த மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என் இனத்தை ஏச்சி, என் இனத்தை ஏமாற்றி பிழைத்ததோடு மட்டுமல்லாமல் இன்றை நாங்கள் தான் தமிழை தூக்கி செங்குத்தா நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு அறிக்கை, எங்க திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்றீங்களே, அதுல அந்த மாடல்ங்கிற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் பதத்தையும் திராவிடம்ங்கிற சமஸ்கிருத சொல்லுக்கான தமிழ் பதத்தையும் முழுசா சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. முந்நூறு பேர் தேடிட்டு இருக்காங்க, இன்னும் கண்டுபிடிக்க முடியல, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இப்ப அவர் மண்டையில என்ன ஓடிட்டு இருக்குன்னா, இவன் வேற சும்மா இருக்க மாட்டேங்கிறான்டா, என்கிட்ட சரசம் பண்றதுக்குனே உங்க ஆத்தாப்பா உங்களை பெத்து விட்டுருக்காங்களா என்று கேட்பது போன்று அவருடைய நிலைமை மாறிவிட்டது. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது எதை வைத்து தெரியுமா அறிவு சொந்தங்களே? இந்த மொழிப்போர் ஈகிகளுடைய தியாகத்தை வைத்துத்தான் காங்கிரஸ் என்ற கட்சியினுடைய கூட்டை கலைத்து மிகப்பெரிய ஒரு கருணாக கோட்டையை கட்டுனுச்சு. மிகப்பெரிய ஒரு கருநாகம் ஏற்கனவே கரையை அரிச்சிட்டு இருந்ததை தாண்டி ஒரு கருநாகம் உள்ளே குடி புகுந்தது. ஆனால் இன்றைக்கு இவர்கள் தமிழை வளர்க்கின்ற லட்சணம், நாங்கள் தான் வள்ளுவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடியில் செலவச்சோம் என்று சொல்லிக்கொண்ட இவர்கள், தமிழ்நாடு தேர்வாணையம் இருக்கு பாருங்க, டிஎன்பிஎஸ்சி, அந்த டிஎன்பிஎஸ்சியிலிருந்து திருக்குறளை தூக்கிட்டாங்க. இவர்கள் தமிழ் வளர்த்த லட்சணம். ஏன் தமிழ் இனத்திற்கான தமிழ் நிலத்திற்கான அரசியலை பேசுங்க naam tamilar katchi துடித்துக் கொண்டிருக்கிறது தெரியுமா? தமிழர் நிலத்தில் தமிழர் ஆட்சியை மலர செய்ய வேண்டும் ஏன் துடிக்கிறது தெரியுமா? ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட உயிர்களை ஈழத்தில் கொன்று குவித்தாங்க. தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட உயிர்களை இதே கடலோடி மக்களை, இந்த நிலத்திலேயே இருந்த மக்களை கொன்று குவித்தாங்க. பதினைந்து பேரை தூத்துக்குடியில் கொன்று குவித்தாங்க. என்ன காரணம்? தமிழர் என்ற காரணத்திற்காகவே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் நீங்கள் ஒரு காணொலியை பார்த்திருப்பீங்க. தமிழ்நாட்டினுடைய இருக்கக்கூடிய கடலோடி மக்களை பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில் கட்டி சிங்கள ராணுவம் கடற்படை கைது செய்து போனது. ஏன் என்று பேச இவர்கள் யார் ஒருவரும் இல்லை, naam tamilar katchiயும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானையும் தவிர.
யார் ஒருவரும் இல்லை. அப்போது என்ன, தமிழர் நிலத்தை ஒரு தமிழன் ஆளாமல் போனதனுடைய விளைவு கேள்வி கேட்க நாதியத்தவர்களாக நாம் மாறி போனோம். அரசியல் செய்யுங்கள், நிச்சயமாக அரசியல் செய்யுங்கள், உங்கள் நிலத்திற்கான அரசியல் செய்யுங்கள், உங்கள் இனத்திற்கான அரசியல் செய்யுங்கள். நாம் பாடுபட்டது, நாம் உழைத்தது, நாம் சேர்த்து வைத்தது அத்துணை வளங்களும் இன்னை கொள்ளை போவதற்கான காரணம் என்ன? இந்த நிலத்தை நல்ல தமிழ் மகன் ஆளாமல் இருப்பதுதான். அதற்கான போராட்டம் தான் இது. ஒவ்வொருத்தரும் தன் ஈகத்தை, தன் உயிரை துச்சம் என மதித்து இந்த மொழியை காப்பாற்றியதற்கான காரணம் என்ன? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் வட மாநிலத்தவர் வந்து இறங்கிட்டாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி பேசினதை வச்சு இந்த சுதாகர் கோபி அண்ணன் ரெண்டு பேரும் ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோவை நான் ரெண்டாவது முறையாக பார்த்தேன். முதல் முறை பார்க்கும்போது எனக்கு புரியலை. ரெண்டாவது முறை பார்க்கும்போது சொல்லும்போது, நீங்கள் எவ்வளோக்கு வேலை செய்கிறீங்க? நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறோம், நீங்கள் இரநூறுவாய்க்கு. புரியுதா உங்களுக்கு? இரநூறுவாய்க்கு வேலை செய்கிறாங்களாம்மா. என் தம்பி அவர் நூற்றம்பது ரூபாய்க்கு வேலை செய்வார். இவங்கெல்லாம் வருங்கால ஊபிஸ். புரிகிறதா உங்களுக்கு? நான் தப்பா சொல்ல நியாயமாற வழக்கு எழுதாதீங்க. நான் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்தவங்கள ஊபிஸ்ன்னு, சரிங்களா? கரெக்டாக டூ ஹண்ட்ரட் சொல்றாங்க. வருங்கால ஊபிஸ் இவங்கெல்லாம். இப்படிதான் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வடமாநிலத்தவர் வருகை வந்துருச்சு. நாங்கள் இந்தியை எதிர்த்து போராடணும். யார்? இவங்க தான் இந்திக்காரர்களை எதிர்த்து ஏன் ஏன் போராடல? இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு திருப்பூர் தொகுதியில இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டு விட்டது அறிவிச்சிருந்த பெருமக்களே, இன்னும் ரெண்டு ஆண்டில் அவன்தான் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பான். இன்னைக்கு ஈரோடும் அந்த நிலைமை தான். ஈரோடும் இந்த வாரிசு படத்துல ஒரு வசனம் வச்சிருந்தாங்க. அது எங்க அண்ணனுக்கு வைக்க வேண்டிய வசனம். கிரவுண்டு முழுக்க உங்க ஆட்களா இருக்கலாம், கிரவுண்டு முழுக்க. ஆனா எல்லார் கவனமும் ஆட்ட நாயகன் மேலதான் இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? ஆட்ட நாயகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். பாருங்க, திரு ஈரோடு கிழக்குல பாருங்க, வச்சு செய்வோம், வச்சு வச்சு செய்வோம். திமுக பேச்சாளர்களை தேடணும். ஏன் ஒருத்தர் கல்லை கொண்டு எறிகிறாரு, சேரு இருக்க எடுத்துட்டு வரலன்னு ஒரு அமைச்சர் கல்லை எடுத்துட்டு எறிகிறார். ஒரு பழைய படத்துல வரும், சர்ரு சர்ரு சர்ருன்னு நாலு பக்கமும் கல் வருது, என்னால் சமாளிக்க முடியல. அந்த மாதிரி இவர்களை நம்பி நம்பி நாம் இழந்தது போதும். நான் வரும்போது ஒரு மீம்ஸ், ஒரு சின்ன காணொலி படித்தேன். கலைஞர் ரொம்ப எளிமையானவர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஏன் இவ்வளவு வசதிகள் வந்த போதும், முதலமைச்சராக இருந்த போதும் அவர் பாயில தான் படுத்திருப்பாராம். கீழே தரையில பாயை வச்சு படுத்திருப்பாங்க. ஏன்னு சொல்லுங்க? ரொம்ப நேரமா அந்த தம்பி கேள்வி கேட்டான். நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், அவ்வளவு எளிமையானவரா? அவருக்கு காலையில எந்திரிச்சோன்னே எதையாவது சுருட்டணுமா? நாம் சரியானவர்களாக இவர்கள் இருந்திருந்தால், இவர்களை நாம் சரியானவர்களாக தேர்ந்தெடுத்திருந்தால், அங்க ஒரு பக்கம் விமான நிலையம் கட்டுறாங்கன்னு போராட்டம், அங்க போய் நிக்க தேவையில்லை. மாணவர்கள் போடுறாங்க, போய் நிக்க தேவையில்லை. ஆசிரியர்கள் போராடுறாங்க, போய் நிக்க தேவையில்லை. மீனவர்கள் போராடுறாங்க, நிக்க தேவையில்லை. விவசாயிகள் போராடுறாங்க, நிக்க தேவையில்லை.
எது ஒன்றுக்கும் நாம் போராட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் சரியானவர்களை தேர்ந்தெடுத்துடல. ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, நாம் செய்வது சாதாரண வாக்கு அரசியல் இல்லை, வாக்கு அரசியல் இல்லை. நாம் ஆயிரம் ஆண்டு கால பகை முடிக்க வந்திருக்கிறோம். இப்போது நடந்து கொண்டிருக்கிற விஜயநகர பேரரசை தூக்கி எறிவதற்கான சோழ சேர பாண்டியர்களுடைய மொத்த மொத்த தமிழ் தேசிய பேரரசை நிறுவுவதற்காக வந்த போராளிகள் நாம. இதுல வந்து இப்பதான் கல்லடிச்சு கலைக்கிறாங்களா என்ன தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு பெருங்கூட்டம். சீர்காழியில் ஒரு கூட்டம் நடந்து விட்டது, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். மறுநாளே திராவிட முன்னேற்ற கழகம் அங்க ஒரு கூட்டத்தை போட்டாங்க. உங்களுக்கு இந்த அவமானம் தேவையா? பணம் கொடுக்காமல் பல்லாயிரம் பேர் கூட்டிட்டாங்க சீர்காழியில. மறுநாள் கூட்டம் போட்டால் பாதி நாற்காலி, பாதி பேர் அங்க வசதி இல்லாதவர்கள் கோயிலில் உட்காந்து தானம் பெறுவாங்கல்ல, அம்புட்டு பேருக்கும் வெள்ளை ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்து உட்கார வச்சுட்டாங்கண்ணே. ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியல. அதை ஒரு தம்பி படம் எடுத்து வேற போட்டு விடுறான். இவர்கள்லாம் தொண்டர்கள். அரை போதையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அரசியல் பேசி என்ன செய்யப்படுறீங்க? அருகாமையிலேயே டாஸ்மார்க் கூட்டத்தை போட்டாங்க. சாயம் வெளுத்து விட்டது. மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் கடுப்பாகி விட்டார். நான் என்ன சொன்னேன்? ஒருத்தருக்கு ஐநூறுரூவா கொடுத்து ஒவ்வொரு சேர்க்கை சேரை நிரப்ப சொன்னேன், நாற்காலி இருக்கை நிரப்ப சொன்னேன். ஏன் நிரப்பல? ஏங்க நீங்கள் முக்கா திருடனா உங்கள் ஆட்கள் பக்கா திருடன் இல்லையா? நீங்கள் ஐநூறுரூவா கொடுத்தீங்க, நாங்கள் இரநூறுவா தானே கொடுத்தோம். ஒரு மிகப்பெரிய பயம் வந்து விட்டது. என்ன பயம் தெரியுமா? தமிழன் விழித்து கொள்ள தொடங்கிட்டான். ஏன்? இந்த மொழிக்கென்று மிகப்பெரிய ஆளுமை உண்டு, மிகப்பெரிய ஆக்கம் உண்டு, மிகப்பெரிய செழுமை உண்டு, மிகப்பெரிய வலிமை உண்டு, மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. ஏனென்றால் இது அமிர்தம் போன்றது. ஏங்க இறைவன் வர்றாரு, தப்பு தப்பா ஒரு பாட்டு எழுதி கையில கொடுத்து விட்டார். எங்க? தமிழ்ச்சங்கத்தில், மதுரையில் இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கத்தில் தவறுதலா ஒரு பாட்டு எழுதி கொடுத்து விட்டார். தலைமை அமைச்சர் யாரு? நம்ம தாத்தா நக்கீரர். வாங்கி பார்க்கிறார். அது எழுதியிருக்கு, கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சலை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோன்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கு. அதை வாங்கி பார்க்கிறார். தருமி கொண்டு வந்து கொடுக்குறார். ரிஜெக்ட், போங்க உங்க பாட்டில் பிழை இருக்கு அப்படின்ட்டார். உடனே தருமி ஓடி போய் சிவன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றார். சிவன் வாங்கி பார்த்துட்டு, நான் எழுதிய தமிழ் பாட்டில் குற்றமா? என்ன குற்றம் கண்டி? சொற்சுவையிலா அல்லது பொருட்சுவையிலா? உடனே நக்கீரர் சொல்ல, சொல்லில் குற்றம் இருந்தால் அது மன்னிக்கப்படலாம், பொருளில் தான் குற்றம் இருக்கிறது. எங்க நீங்க பாடின பாட்டை ஒரு வாட்டி சொல்லு. அவர் மறுபடியும் சொல்றார். மறுபடியும் இவர் வந்து குற்றம் கண்டுபிடிக்கிறார். உடனே கடுப்பாயிடுறார் சிவன். ஒண்ணுமே எழுதாம ஒரு பேப்பர் உடனே கொண்டு வந்து டென்ஷன் ஆயிடுறார். நீ யார் என்னை வந்து என் பாட்டு குத்தம்னு சொல்ற? நீ யார் தெரியுமில்ல? என்னங்க இது? அங்க மதர ரெண்டு கால் பரப்பி சங்கை கீர் கீர் என இருக்கும் கீரனோ என் சொல்ல யாராய்ந்து சொல்லத்தக்கவன் சிவபெருமான் கேள்வி கேட்கிறார். இங்க சிஎம் கேள்வி கேட்டோன்னா சரண்டர் ஆயிடுறாங்க.
சிவபெருமான் கேள்வி கேட்கிறார். அதுக்கு நம்பால் நக்கீரர் சொல்றார், சங்கருப்பது எங்கள் குலம் இறைவா, சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை, பிச்சை எடுத்து வாழ்வதில்லடா அப்படின்னு சொல்றார். ஏன் அவ்வளவு சண்டை போடுறாரு? அவர் உடனே சொல்றார், நல்லாக என்னை பார், நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றமா? உடனே நெற்றிக்கண் திறக்குது, பொறி பொறியா வருது, அவரை சுட்டரிக்க போகுது. இவர் கேட்கிறார், நீரே முக்கண் முதல்வனாயும் ஆகுக, நீரே முக்கண் முதல்வனாயும் ஆகுக, நீர் எழுதிய தமிழ் பாட்டு குற்றம்டா என்று இறைவனே பார்த்து தமிழுக்கு ஒரு சொல்லிழுக்கு வந்தாலும் பொருளிழுக்கு வந்தாலும் அவன் நம்மை படைத்த இறைவனாக இருந்தாலும் கேள்வி கேட்டு தமிழ் மொழியை நிலைநாட்டிய பரம்பரை நாம். அந்த வம்சத்தில் வந்தவர்கள் வாழ தகுதியற்றவர்களாக, வாழுகின்ற நிலமற்றவர்களாக, வாழ்கின்ற மலையற்றவர்களாக, இந்த இனத்திற்கான பெருமை மிக்கவர்கள் பெருமையற்றவர்களாக மாறி போனதற்கான காரணம் நம்மளுடைய கடமையை நாம் சரிவர செய்யாமல் போனதுதான். காளியம்மாள் அதிமுகவில் இணைகிறார், காளியம்மாள் திமுகவில் இணைகிறார். அதிமுக எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க முதல்ல, அப்புறம் பார்த்துக்கலாம் இணையறதா வேண்டாம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், நாங்கள் குரங்குகள் அல்ல, we are tigers, புலிகள் நாங்கள். இந்த நிலத்திற்கான அரசியலை, இந்த மண்ணுக்கான அரசியலை, தமிழ் மக்களுக்கான அரசியலை நிர்வகிக்கின்ற வரை, எங்கள் மூச்சுள்ள வரை இந்த பதிமூன்று பேர்கள் எந்த மொழிக்காக உயிர் தியாகத்தை செய்தார்களோ, அந்த லட்சக்கணக்கான பேர்கள் எந்த நிலத்திற்கான உயிர் தியாகம் செய்தார்களோ, அதே லட்சியத்திற்காக எங்கள் உயிர் மூச்சு உள்ளவரை நாங்கள் இது நிற்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.